அதுக்கப்புறமா மிஸ் ஆன விஷயங்கள் ஒன்று வந்து நெயில், நகம். நகம் பார்த்தீங்க அப்படின்னா பத்து விரல், கையில் பத்து, காலில் பத்து இருக்குல்ல, எல்லாமே இருக்கணும், மிஸ் ஆகக்கூடாது. நகம் இருக்கணும். அதில் குட்டியாக இருக்கு பெருசாக இருக்கு கவலையே கிடையாது, பட்டு இருக்கணும். ஓகேவா? இருக்கணும். கொஞ்சோண்டு இருந்தாலும் ஓகே தான், பிரச்சனையே கிடையாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கை வேர்வை, கால் வேர்வை லைட்டாக சொட் ஆகுது, பிரச்சனையே கிடையாது. செலெக்ஷன் டைம்லேயே லைட்டாக தொடச்சிட்டு நின்னா கிளியர் ஆயிரும்னா பிரச்சனையே கிடையாது. ஆனால் கொஞ்சம் அதிகமாக வேர்க்குது, அதாவது துளி துளியாக வந்துட்டு இருக்கு அப்படின்னா அது கொஞ்சம் பிரச்சனை. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா விரலை பொறுத்த வரைக்கும் இதை இந்த விரலை விட இது பெருசு, அந்த விரலை விட இது பெருசு, பிரச்சனை கிடையாது. கால்லேயும் அப்படிதான், அந்த பிரச்சனை கிடையாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கட்டு, பிளேடால கட் பண்றாங்கல்ல, பிளேடால கட் பண்றவங்கள மேக்சிமம் ரிஜெக்ட் பண்ணதான் பார்ப்பாங்க. ஏன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒன்று தானே, அது கட் பண்ண மாதிரி இல்லை, பயப்படாது. நிறைய கட்டு இருக்கக்கூடாது, அதாவது தாறுமாறா வெட்டி இருந்தா பிரச்சனை. அது எதனால அப்படின்னா ஏற்கனவே நிறைய வீடியோல சொல்லியிருக்கேன், எதனால அந்த கட் பண்றவங்களை எடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னா சைக்கோ அப்படின்ற லிஸ்ட்ல போடுவாங்க. ஏன்னா இப்போ அதிகபட்சமா அந்த கட்டு எதனால பண்ணிருப்பாங்க,
Love failure.
எதனால பண்ணிருப்பாங்க?
Pressure.
காதல் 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 அப்படின்னு லவ் ஃபெயிலியர் தானே போட்டிருப்பாங்க. ஸோ அப்போ லவ் ஃபெயிலியர், சின்ன ஒரு லவ் ஃபெயிலியருக்கு அவன் வந்து கையை காலை கிழிச்சிக்கிறதுக்கு அவனோட மைண்டு போகுது அப்படின்னா ஆர்மியில போனதுக்கு அப்புறம் நிறைய ப்ரெஷர் இருக்கும் அவனுக்கு, ஒர்க் ப்ரெஷர் இருக்கும்ல, ஆஃபீஸர் ப்ரெஷர் கொடுப்பான், ஒர்க் லோடு இருக்கும், லீவ் கிடைக்காது, சில டைம்ல சாப்பாடு ரொம்ப லேட்டாக கிடைக்கும், சிலப்போ கிடைக்காது, சில இடத்துல தூங்க இடம் கிடைக்காது. ஸோ ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குமா. அந்த டைம்ல இவன் வேணும்னா கூடயே டியூட்டி பார்க்குற பட்டியை வந்து சுட்டு கொண்டுருவான் அப்படின்னு, இல்லை அவனே சூசைட் பண்ணிப்பான் அப்படின்ற மாதிரி கேரக்டர் அவன் வந்து எடுக்கவே மாட்டான். ஏன்னா துப்பாக்கி எப்போ பார்த்தேன் அப்படின்னா நைன்டி நைன் பர்சன்டேஜ் அவன்கிட்ட எப்போவுமே துப்பாக்கி இருக்கும். இப்போ அவங்க பிளேடை தேடி பிடிச்சி வெட்டுறவனால எப்பவும் துப்பாக்கி இருக்கு, டக்குன்னு காக் பண்ணி சுட்டுக்கிறதுக்கு டைம் ஆகாது அப்படின்றதுனால சைக்கோ கேரக்டர் அதிகமாக எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ண மாட்டாங்க. ஓகேவா? ஆ எக்ஸ்ட்ரா விரல், எக்ஸ்ட்ரா விரலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா